எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது குரு தற்போது மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காருங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சரியான குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் தான் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஆனா அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது என்னன்னா, குரு பகவான் தற்போது மிதுன ராசியில இருப்பாருங்க. கொஞ்சம் வேகமா கொஞ்சம் ஃபாஸ்டா கடக ராசிக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. சரிங்களா? அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. அதாவது ஒரு வேகமா, அதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஒரு நாற்பத்தி ஆறு நாட்கள்ல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வேகமா கடகத்துக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் பெற்று மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. அதுதான் வந்து அதிசார குரு பெயர்ச்சி. அப்போ குரு பகவான் ரொம்ப வேகமா இயங்கும் போது கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு நாற்பத்தி ஆறு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில இருக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்து ரொம்ப அள அளப்பரியாத பலன்களா இருக்கும், ரொம்ப மிகையான பலன்களா இருக்கும், ரொம்ப வேகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு ஒரு வருஷத்துல குரு தரக்கூடிய பலன்களை நாற்பத்தி ஆறு நாட்கள்ல கொடுப்பாருங்க. அதுதான் இந்த அதிசார குரு பெயர்ச்சியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் கடகத்துக்குள்ள நுழையிறார். சரிங்களா? உச்சம் பெற்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் கடகத்துல இருப்பாருங்க. சரிங்களா? அதன் பிறகு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்துக்குள்ள வந்துடுவார். அப்ப அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள், அதாவது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, யார் யாருக்கு என்ன மாதிரியான தன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான ஏற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகுது, யார் மூலமாக என்ன கிடைக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. அந்த வகையில மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்த்துடலாம். மகரம் காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியா வருங்க. அது அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். திருவோணத்துடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திரன். மகரத்துல பிறந்தவங்களுக்கு, அதாவது திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல குரு பகவான் மறைந்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். குறிப்பா மூன்று கூடியவன் ஆறுல மறையிறது சிறப்பு கிடையாது. ராசிநாதனுக்கு செவ்வாய் சூரியனுடைய தொடர்புகள் அப்படின்றது கிடைச்சிச்சு. ஸோ இது ரெண்டுமே கொஞ்சம் சிறப்பில்லாத ஒரு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம்.
இதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது செலவுகள் தான் அதிகமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடனே இல்லாதவங்க கூட கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கடன் சுமைகள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். செலவுகள் கண்டிப்பாக அதிகரிச்சிருக்கும். வரவு எவ்வளவுதான் இருந்தாலும் செலவுகள் உள்ளது இருந்துகிட்டே இருந்திருக்கும் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, நீங்க எடுக்கின்ற புதிய முயற்சிகள் நிறைய தடைகளை கொடுத்திருக்கும். முயற்சிகள்ல தடைகளை ஏற்பட்டுதான் அதன் பிறகு காரியம் கைகூடி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு நிறைய தடைகளாவே இருந்துட்டே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, உடன் பிறந்தவர்கள் சார்ந்த வழியிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்களையும் சந்திச்சிருப்பீங்க. அவங்களாலையும் பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு மாற்றங்கள் இல்லாம இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் அதிபதி ஆறுல மறைஞ்சு போய் மூன்றாம் இடமும் கெட்டு போயிருக்கு. அப்போ நீங்க என்னதான் நீங்க உழைச்சாலும் என்னதான் நீங்க ஓடினாலும் உழைச்சாலும் உங்களுக்கான அங்கீகாரங்கள் அப்படின்றது கிடைக்காம இருந்திருக்கும். சரி, இப்ப ஏழாம் இடத்துக்கு குரு உச்சமாகிறாரு. ஏழாம் இடத்துக்கு வந்து உச்சமாகிறது சிறப்பானா கண்டிப்பாக சிறப்பு தான். இப்ப ஏழாம் இடத்துல குரு வலுக்கும் போது நண்பர்களால் ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். கூட்டுத்தொழில வெற்றியை உண்டு பண்ணி கொடுப்பார். கூட்டுத்தொழில் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள் இப்ப இருக்கிறத விட கண்டிப்பாக மிகையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையாரால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக கணவன் அல்லது மனைவி மூலமாக உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஏதாச்சும் உதவிகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அல்லது இது எதுவுமே வேணாம், எனக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதியும் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் வலுக்கிறது சிறப்பு தான். அதே மாதிரி என்னன்னா செலவுகளும் இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக அதிகரிக்கும். விரையாதிபதி உச்சமாகிறார், சரிங்களா? அப்போ நீங்க ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணி செலவு செய்ய போறீங்கன்னா அந்த செலவுகள் உங்களுக்கு லாபங்களாக மாறும். செய்யக்கூடிய விரயம் இங்க லாபமா மாறும். அதுதான் விஷயம். ஏன்னா மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி, பன்னெண்டாம் அதிபதி விரையாதிபதி அந்த வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சு உச்சம் பெறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் நீங்க போடுற முதலீடுகள் எல்லாமே உங்களுக்கு லாபங்களாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? தங்க நகைகள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக வாங்குங்க, சரிங்களா? இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக, ஏன்னா தங்கத்துக்கு காரகன் குரு பகவான் தான். அவர் வந்து உச்சம் பெறும்போது அவர் சார்ந்த காரகத்துவங்களை வாங்கக்கூடிய அமைப்பை வந்து அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த பேங்க் சம்பந்தப்பட்ட அக்கௌண்ட் சார்ந்த கணக்கு வழக்கு, அது மட்டும் இல்லாமல் டீச்சிங் செக்டார்ல இருக்கக்கூடியவங்க, தங்க நகைகள் வச்சுட்டு இருக்கிறவங்க, இனிப்பு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்க, அல்லது கோவில் சம்பந்தப்பட்ட கோவில் சார்ந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, தூர இடங்கள்ல, அதாவது சொந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்கள்ல நீங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வருமானம் ஓரளவுக்கு அதிகரிக்கும். ஓரளவுக்கு மாற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பாக மிகையாக உண்டு. மனசுல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு புது பொலிவு கிடைக்கும், ஒரு புது தெம்பு கிடைக்கும். தெளிவா இருப்பீங்க, தெளிவா யோசிப்பீங்க. சில முயற்சிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல்டா இறங்கி ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்குள்ளேயே உங்க மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை அப்படின்றது கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உச்ச குரு ராசியை பார்க்கறது ரொம்ப நல்ல அமைப்புங்க, சரிங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு நடக்க போகுது. ஸோ அதனால இந்த காலகட்டங்கள் நல்ல மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும், தன்னம்பிக்கையை மிகைப்படுத்தி கொடுக்கும், ஆன்மீக எண்ணங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனியை குரு பகவான் பார்க்கறது ரொம்ப சிறப்பு. வருமானமும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவாயினும் அந்த முயற்சிகள்ல கண்டிப்பாக வெற்றி அப்படின்றது உங்க பக்கம்தான் இருக்குங்க. அதே மாதிரி வேலை ரீதியா பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கிடைக்காம இருக்குன்னா தற்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. குறிப்பா வாழ்க்கை துணையார் வழியில சின்ன சின்ன அவங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள், தொந்தரவுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொடுக்கும். வரையாதிபதி ஏழுல உச்சமாக இருந்தால அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.